அழகென்ற சொல்லுக்கு முருகா.
என்னாச்சு உனக்கு?
இன்னைக்கு தைப்பூசம்ல?
இன்னைக்கு தைப்பூசம் இல்லையே.
அதத்தான் நானும் சொன்னேன், இன்னைக்கு தைப்பூசம் இல்ல. அதுக்காக முருகரை மறந்துட முடியுமா? நெவர்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலை முருகன் கோயிலில் தான் இருக்கோம். இந்த விராலிமலை முருகன் கோயில், அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அது ஒரு கோயிலாக இருக்கலாம் அல்லது சுற்றுலா தலமாக இருக்கலாம். அந்த இடத்துக்கு போகும்போது அந்த இடத்த பற்றின தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் கொஞ்சம் சரியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த கோயிலை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட தகவல்கள் வந்து உங்ககிட்ட அடுத்த சில நிமிடங்களாக அந்த கொஞ்சம் பேச போகிறேன். இந்த கோயிலில் முருகனோட காட்சி எப்படி இருக்குது அப்படின்னா, வழக்கம் போல் 6 முகங்களோட ஒரு மயிலில் அழகாக வேலை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. முதல்ல விராலிமலை முருகன் கோயில். அந்த விராலிமலை அப்படிங்கிற ஒரு சொல் வந்து எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னா, முன்ன ஒரு காலத்தில் முனிவர்களும் சரி தேவர்களும் சரி ஒரு மரங்களாக விரவி நின்று முருகன் வந்து தரிசனம் செஞ்சதாக சொல்லி சொல்கிறாங்க. விரவி அப்படின்னா ஒரு மாதிரி படர்ந்து அந்த மாதிரியான பொருள் வந்து அதுக்கு சொல்கிறாங்க. அதுதான் விரவி மலைன்னு சொல்லி சொல்லி காலப்போக்கில் அது விராலிமலை அப்படின்னு திரிஞ்சு பேர் மாறினதா சொல்லி சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விராலிமலை வந்து இந்த மொத்த பகுதிக்கு மையமாக இருக்கிறனால இந்த பகுதிக்கு விராலிமலைன்னே பேர் வச்சிருக்காங்க. முருகன் அப்படின்னு அந்த கடவுளை பற்றி நம்ம பேசும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து அடுக்கா நமக்கு நினைவுக்கு வரும். அதில் வந்து முக்கியமாக அருணகிரிநாதர் ஐயா, அதுக்கப்புறம் மயில், இந்த விஷயங்களுக்கு வந்து அதில் தனி இடமே உண்டு. அருணகிரிநாதர் ஐயா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அருணகிரிநாதர் ஐயாவுக்கு வந்து இந்த இடத்துல தான் முருகப்பெருமான் வந்து ஞான உபதேசம் கொடுத்ததா சொல்லி சொல்கிறாங்க.
அருணகிரி, விராலிமலைக்கு வா.
இவரை பற்றி பேசும்போது எத்தனை பேருக்கு இந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சுன்னு தெரியல. இதையும் அவர் தான் எழுதுனது.
முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர எனவோது.
அருணகிரிநாதர் ஐயாவை எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்பவே பிடிக்கும். ஏன் அப்படின்னா, அவர் தன்னோட வாழ்க்கையில பெரும் பகுதியை பெண்கள் மேலே மோகம் கொண்டே வாழ்ந்து வந்திருப்பாரு. அப்படியே காலம் போக போக அவர் உடம்புக்கு தீராத வியாதி ஒன்று வந்துடும். இதுலேருந்து மனசு நொந்து போய் இனிமேல் வாழவே முடியாதுன்னு சொல்லி திருவண்ணாமலை உச்சி கோபுரத்துலேருந்து ஏறி தற்கொலை பண்ணிக்க போவார். அவர் அங்கேருந்து குதிக்கையில் முருகப்பெருமான் தான் அவரை காப்பாற்றுவார். அதுலேருந்து அவரோட வாழ்க்கையே வேற மாதிரி மாறும். அது மட்டும் இல்லாமல் அவர் பாடின திருப்புகள்ல வந்து முருகப்பெருமான், அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை 18 இடங்களை குறிப்பிடுறதா சொல்லி சொல்றாங்க. நம்ம தமிழ்நாடு அல்லது இந்தியா, நம்ம எந்த இடத்துல எந்த கோயிலுக்கு போனாலுமே ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒரு தனி சிறப்பு ஒன்று இருக்கும். அந்த வகையில் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தனி சிறப்புகள் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு, முருகப்பெருமானுக்கு வந்து இங்கே சுருட்டை வந்து நைவேத்தியமாக வைக்கிறதா சொல்லி சொல்றாங்க.
என்ன சொல்ற?
பிறவி அடங்கா பல மடங்கா தடுத்தா
நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. அந்த கதை என்னன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா.
அவன் தானா இவன்?
என்னடா காஸ்டியூமும் லொக்கேஷன் எல்லாம் மாறிடுச்சுன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கான காரணத்தை நான் பின்னாடி சொல்றேன்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
கருப்பமுத்துன்னு சொல்லிட்டு ஒரு முருக பக்தர் ஒருத்தர், அவர் விராலிமலைக்கு வந்து தினமும் போய் அங்கே உள்ள முருகனை தரிசனம் பண்றதை அவர் ஒரு வழக்கமா வச்சிருந்தாரு. அவர் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு மாமுண்டி ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு ஆத்தை கடந்து தான் போக வேண்டியதா இருக்கும். ஒரு நாள் அவர் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சரியான மழை பெஞ்சு அந்த ஆறுமே வந்து பயங்கர வெள்ளமா மாறிடுது. அப்போ அந்த நேரத்துல அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த நேரத்துல ஏற்பட்ட குளிரை சமாளிக்க கையில இருந்த சுருட்டை வந்து பத்த வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பக்கத்துல இன்னும் ஒரு ஆள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, குளிர்ல நடுங்கிக்கிட்டே வந்து நிக்கிறாரு. அப்போ வந்து இவர் கருப்பமுத்து வந்து தன்னிட்ட இருந்த இன்னொரு சுருட்டை அவர் கையில கொடுக்குறாரு, இந்த குளிருக்கு இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த நபரே வந்து கருப்பமுத்து விராலிமலை முருகன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போறாரு. விராலிமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு அந்த முருகனை பார்க்கையில தான் ஒரு அதிசயம் நடக்குது. அது என்ன அதிசயம் அப்படின்னா, இவர் கொடுத்த சுருட்டு அங்கே முருகன் காலடிக்கு கீழே இருந்திருக்கு. அதை பார்த்தோன்னா இவருக்கு புரியுது, இல்ல வந்தது யாரும் கிடையாது, வந்தது வந்து அந்த முருகன் தான் அப்படிங்கிறது இவருக்கு தெரியுது. அதுல இருந்து இப்ப வரைக்குமே அந்த அந்த சுருட்டை வந்து அந்த முருகனுக்கு நைவேத்தியமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இடையில வந்து புதுக்கோட்டை மகாராஜா அந்த ஒரு பழக்கத்துக்கு வந்து தடை விதிக்கிறாரு. தடை விதிச்சோடனே இந்த தொண்டைமான் மகாராஜாவுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு வயிற்று வலி ஒண்ணு வந்துருது. வயிற்றுல இருந்தப்ப இது வந்து எந்த இடத்துக்கு போயிட்டுமே அவரால் சரி பண்ண முடியல. அப்பதான் ஒரு நாள் அவருக்கு கனவுல வந்து முருகப்பெருமான் வராரு. முருகப்பெருமான் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ அந்த வழக்கத்தை வந்து நீ தடை விதிக்க கூடாது, அதை வந்து திருப்பி அந்த தடையை எடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவரு மகாராஜாவுக்கு வந்து அந்த வயிற்று வலி வந்து அதுவாகவே சரியாகி போயிருது. அந்த கனவுல முருகப்பெருமான் அவருக்கு சொன்ன விஷயம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதை வந்து நீ சுருட்டா பார்க்காத, இதை புகைப்பழக்கத்தை ஊக்குவிக்கிற ஒரு விஷயமா பார்க்காத, ஒருத்தவங்க நம்ம முன்னாடி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் கொடுத்த சுருட்டை வந்து அது ஒரு கெட்டதா இருந்தாலுமே அந்த குணத்தை பார்த்து நான் அதை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
இந்த மாதிரி அன்பு காட்டுறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு சமானம் தான்.
நம்ம இதுல வந்து ஒரு சொல் வழக்கு உண்டுங்க. அது என்ன அப்படின்னா சொல்லிட்டு, நம்மளாம் சின்ன பிள்ளை இருக்கையில அதிகமா சேட்டை பண்ணோம் அப்படின்னா நம்ம அம்மாக்கெல்லாம் நம்ம கிட்ட சொல்ற வார்த்தை வந்து உன்னை வந்து தவிட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இது வந்து அங்கிருந்து தான் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைய முருகனுக்கு தத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தையை சார்ந்த மாமன்களோ அல்லது உறவினர்களோ தவிட்டை கொடுத்து அந்த பிள்ளையை திரும்ப வாங்கினாங்க அப்படின்னா அந்த குழந்தையோட வாழ்க்கை எதிர்காலம் வந்து ரொம்ப அற்புதமா இருக்குங்க. பொதுவா நீதிமன்ற வழக்குகள்ல வந்து மனிதர்கள் சாட்சி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மயில்கள் சாட்சி சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எம்.எம். பழனியப்ப செட்டியார்னு சொல்லிட்டு ஒரு முருக பக்தர். அவர் பர்மாவில் வந்து கப்பல் வணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆள். அவர் மணப்பாறையில வாங்கின மாடு விராலிமலையில காணாம போகுது. இதுக்கு அவர் நீதிமன்றத்துல போட்ட வழக்குல வந்து இவருக்கு ஆதரவா ஒரு மயில் வந்து சாட்சி சொல்லியிருக்குங்க. இதை வந்து நமக்கு அங்க உள்ள கோயில்கள் உள்ள சுவர்கள்ல புடைப்பு சிற்பங்களா இப்ப உருவாக்கி வச்சிருக்காங்க. நம்ம போனா அதை அங்க பார்க்கலாம். இந்த கோயில் சம்பந்தமா வேறு சில புராண நிகழ்வுகளும் இருக்கு, அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். முருகன் வந்து சரவண பொய்கையில வந்து பிறந்தப்ப வசிஷ்டரோட மனைவி அருந்ததி வந்து என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, முருகனுக்கு வந்து உணவு கொடுக்கறத வந்து மறுத்துட்டாங்க. இதனால கோபமான வசிஷ்டர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவங்களுடைய மனைவி அருந்ததிக்கு வந்து ஒரு சாபத்தை கொடுத்துடுறாரு. என்னதான் முருகனுக்கு உணவு கொடுக்கல அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் வந்து அவருடைய மனைவி அருந்ததியை சபிச்சாலும் இதுல முருகனுக்கு உடன்பாடு இல்லை. இதனால முருகன் என்ன ஆகுறாரு அப்படின்னா, கோவப்பட்டு வசிஷ்டருக்கு ஒரு சாபத்தை கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் வசிஷ்டரும் அவருடைய மனைவி அருந்ததி என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த விராலிமலையில தான் தவம் இருந்து அந்த சாபத்தை போக்கிக்கிட்டதா சொல்லி ஒரு கதைகள் உண்டு. அதுக்கப்புறம் நாரதருமே வந்து அவருக்கு ஒரு நேரத்துல ஏற்பட்ட சாபத்தை வந்து இங்கதான் வந்து தீர்த்துக்கிட்டதாகவும் சொல்லி நமக்கு சொல்றாங்க. இந்த கோயில்ல அடிப்படையா, அதாவது மூல கோயிலை வந்து அழகிய மணவாளன் தேவன் அப்படிங்கிற ஒரு மன்னர் தான் வந்து கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா 9ஆம் நூற்றாண்டுல ஆதித்த சோழன் அப்படிங்கிற ஒரு மன்னர் தான் அந்த கோயிலை கொஞ்சம் மெருகேற்றி அதுக்கப்புறம் அதை மேம்படுத்திருக்கதா சொல்லி சொல்றாங்க. அப்புறம் அந்த ஆதித்த சோழன் ஆட்சிக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு, அதுக்கப்புறம் மதுரை நாயக்கர்கள், பாளையக்காரர்கள்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த கோயிலை அடுத்தடுத்து மேம்படுத்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு, இங்க சந்தானக்கோட்டை குகைன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அந்த குகையில தான் அருணகிரிநாதர் இறைவனை நோக்கி தவம் இருந்திருக்காரு.
இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம் மறப்போம்.